வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்தியா கூட்டணியில் குழப்பமா வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா, மம்தா பானர்ஜி நிதிஷ்குமார் சண்டை, அப்புறம் நிறைய பேர் சண்டை அப்படின்லாம் வருது. திடீரென்று கார்கேவை முன்னிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்போ கூட்டணி கட்சிகளுடைய நிர்பந்தத்துக்கு காங்கிரஸ் அடிபணிய வேண்டிய நிலைமையில் இருக்கா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. இது காங்கிரஸ் முதல்லயே பண்ணியிருக்கணும். ஏற்கனவே கமல்நாத் அவர்கள்ட்ட பொறுப்பை கொடுத்து அவர் அகிலேஷ் யாதவை அசிங்கப்படுத்தி அங்கே போச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சச்சின் பைலட், அசோக் கெலாட் அந்த தகராறு, இதனால் ரெண்டு ஸ்டேட்டில் ஆட்சியை போச்சு. பூபேஷ் சிங் பாதல் கம்யூனிஸ்ட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தால் அங்கே ஜெயிச்சிருக்கலாம், அதுவும் போச்சு. மாநில தலைவர்களுக்கு ஒரு அளவுக்கு மீறி அதிகாரம் கொடுத்தா அவங்க குறுநிற மன்னர்கள் போல் செயல்படுறாங்க. ராகுல் காந்தி கொஞ்சம் சாட்டையை கையில் எடுக்கணும். குறிப்பாக பிராமணர்கள் ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகுது, சாஃப்ட் இந்துத்துவம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இந்த அனைத்து ஊர்லேயும் பேரணி, தமிழ் இந்தியா முழுக்க பேரணி, பொதுக்கூட்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. இதற்கு அடுத்த கட்டத்துக்கு ஏன் நகரவில்லை, எங்கே இந்த பிரச்சனை இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம், இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து வெளியில் இருக்க மக்களை தாண்டி இந்தியா கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு கட்சியும் நினைக்கிது. ஏன்னா நாளைக்கு பிஜேபி வந்தால் அவங்க கட்சியே இருக்காது. இன்றைக்கி மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார் இவங்க எல்லாம் கொள்கைகளால் ஒன்றிணைந்தார்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டோம். அவர்கள் பயத்தினால் ஒன்றிணைத்திருக்காங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சி இருக்காது. அப்போ கா காங்கிரஸ் பிடிக்குதோ இல்லையோ ஏற்றுக்கணும், கெஜ்ரிவாலை பிடிக்குதோ இல்லையோ ஏற்றுக்கணும், நிதிஷ்குமார் வெளியில் போனால் எங்கே பண்ணுவார், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம ஏற்கனவே எழுப்பியிருந்தோம். இப்போ திடீர்னு கார்கே அவர்களை மம்தா பானர்ஜி முன்னிறுத்துறார் அப்படின்னா காங்கிரஸ் சொல்லி பண்ணுறாரா? ஏன்னா கார்கே அப்படின்னா மற்ற கட்சி தலைவர் வந்து ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத தாண்டி காங்கிரஸ் தொண்டர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கார்கே இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு நபர் அல்ல. நீங்கள் என்னதான் காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் மரியாதைக்குரியவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ராகுல் காந்தி அப்படின்னா அதை இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக பிரதம வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு நீங்கள் அடையாளம் காட்டிட்டு களத்தில் இறங்குனீங்கன்னா மோடி அவர்களுக்கு சவால் விடுற மாதிரி, இப்போ ராகுல் காந்தி சவால் விட்டுட்டு இருக்கார்ல அதானியை பற்றி, அந்த மாதிரி சவால் விட்டு மோடியை நேருக்கு நேர் எதிர்க்கக்கூடிய ஒருத்தரை இப்போவே தேர்ந்தெடுக்கணும். ஏன் இதை சொல்கிறோம்னா, நீங்கள் அதற்கு சரியானால் நிதிஷ்குமார் அல்ல. நிதிஷ்குமார் வந்து என்ன சிக்கல்னா, நிதிஷ்குமாரை போட்டிங்கன்னா மம்தா பானர்ஜி சில பேர் சைலண்ட் ஆயிடுவாங்க, சரியாக பண்ண மாட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு பார்த்தா பெரிய கட்சின்னு பார்த்தா காங்கிரஸ். அப்போ ராகுல் காந்தி இப்போவே களத்துக்கு வரணும், இல்லை பிரியங்கா காந்தி வராங்கன்னு சொல்லணும். இதை சொல்லாமல் காலம் தாழ்த்துவது காங்கிரஸுக்கும் நல்லதில்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம், அரவிந்த் கெஜ்ரிவாலை கொண்டு வரலாம், நல்ல சாய்ஸ். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலா ராகுலான்னு பார்த்தா ராகுல் தான். அப்போ இதுக்கு வந்து எல்லாரும் ஒன்றிணைந்து கூட்டணி மந்திரி சேவைப்பா, எல்லாத்துக்கும் இந்தந்த துறை கூட நாங்கள் கொடுக்குறோம், நான் எங்களை இந்த தடவை விடுங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து முந்நூறு சீட்டு ஒரே கேண்டிடேட்டை நிற்க வைப்போம், எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரே கேண்டிடேட்டை நிற்க வைப்போம், ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், காங்கிரஸோ இல்லை மற்ற எந்த கட்சியோ ஒரு கட்சியினோட தயவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. அதனால் ராகுல் காந்தி பிரதமரே ஆனால் கூட மற்ற கட்சி அவங்கள அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். இப்படி ஒரு திட்டத்துக்கு வந்தால் ஒழிய பிஜேபி வீழ்த்த முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ அந்த எம்பிக்கள் வந்து வெளிநடப்பு, வெளியில் போய் உட்காந்து கோரா பண்ணதெல்லாம் தெரியும். நம்ம என்ன கேட்குறோம்னா, நாடாளுமன்றத்தில் எந்த விதமான மசோதாக்கள் நிறைவேற்றும் போதும் உங்களை கூப்பிட மாட்டுறாங்க. குறிப்பாக ஏற்கனவே விவசாய சட்டங்கள்லேருந்து எல்லா சட்டமும் நீங்கள் இல்லாத போது தான் பண்ணுறாங்க. அப்போ எதுக்கு நாடாளுமன்றம்? பேச்சுரிமை பாதிக்கப்படுகிறது, உங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் வெளியில் அங்கே ஒரு கோஷம் போடுறதுனால யாருக்கு என்ன நன்மை? ரிசைன் பண்ணுங்க. நூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி நாற்பது பேரோ எல்லாம் ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ணாதான் எங்களுக்கு பாராளுமன்றத்தில் பேச அனுமதி இல்லை, உயிருக்கே பாதுகாப்பில்லை. உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத போது கூட நாங்கள் பாராளுமன்றம் சென்றோம். அது ஏன்னு கேட்டோம், அதுக்கும் அனுமதி இல்லை. இது மட்டும் இல்லை, மக்கள் பிரச்சனைகள் நிறைய நாங்கள் எடுத்துரைத்தோம். இந்த மூணு சட்டம் பேர் மாத்துறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை மாத்துறாரு, இப்படி பல விஷயங்களுக்கு இவர் வந்து உள்ளே பேசவே அலோவ் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு ரிசைன் பண்ணால் அது எந்த அளவுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும்? இன்னும் குறிப்பாக நீங்கள் ஒரு கூட்டம் போட்டுட்டீங்க, ஒரு நாலு கூட்டம் போட்டிங்கன்னா வேக வேகமாக காரியத்தை நவுத்தணுங்க. பாருங்கள், இந்த இடத்துல இங்கே போராட்டம், இங்கே ஆர்ப்பாட்டம், இங்கே வந்து நாங்கள் பேரணி போட போகிறோம், பாருங்கள் சென்னையில் பேரணி, இதில் உத்தரப்பிரதேசத்தில் பேரணி கூட்டம், மோடி வரக்கூடாது, இவர் தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு இப்போவே சொல்லி வேகமாக களத்துக்கு போனீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி ஜெயிக்க முடியாது. ஏன்னா பிஜேபி ஏகப்பட்ட பணம், ஏகப்பட்ட அதிகாரம், இன்னொன்று ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியோடு செயல்படுறாங்க. நீங்கள் இத்தனை கட்சிகள் செயல்படுறதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. பிஜேபிக்கு ஒற்றை ஏஜெண்டா தான், ஆர்எஸ்எஸ்க்கு அகண்ட பாரதம் அமைக்கணுண்டு, அதை நோக்கி அவங்க முன்னேறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் இது கடைசி வாய்ப்பு, இந்த சான்ஸில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அடுத்து எலெக்ஷனே இருக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் மன்னராட்சி மாதிரி தான். ஆனால் இதை அவர்கள் செய்வதற்கு எதற்கும் தயாராக இருப்பார்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லா கட்சிகளையும் இப்பயே ஒன்றிணைஞ்சு ஒரு ஒரு வேட்பு ஒரு பிரதம வேட்பாளரை இப்போவே தேர்ந்தெடுக்கணும். இன்னொன்று, ஒவ்வொரு ஸ்டேட், இப்போ தமிழ்நாடு அப்படின்னா ஸ்டாலின்கிட்ட பொறுப்பு கொடுத்து நீங்களே பார்த்துக்கோங்க, மம்தா பானர்ஜி நீங்கள் பார்த்துக்கோங்க, ஐயா உத்தவ் தாக்கரே இவர் நம்ம சரத்பவார் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஐயா தேஜஸ்வி யாதவ் லல்லு நீங்கள் ரெண்டு பேர் பார்த்துக்கோங்க, அகிலேஷ் யாதவ் நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். ஆனால் மத்திய பிரதேசத்தில் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், ராஜஸ்தானில் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், குஜராத்தில் ஆம் ஆத்மி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், டெல்லியில் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், அதேமாதிரி பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே களத்தில் இறங்க வேண்டும். இங்கெல்லாம் அப்பர் ஹேண்ட் அவங்க எடுக்கணும்.
குறிப்பாக இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ், அங்கே காங்கிரஸ் அப்பர் ஹேண்ட் எடுக்கணும். இப்படி காங்கிரஸ் எங்கெங்கே வலுவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் பிஜேபி வீழ்த்துவதற்கு அங்கே இருக்கக்கூடிய தலைமைக்கு முழு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். இவ்வளோதான் அஜெண்டா. இன்னும் குறிப்பாக நீங்கள் சந்திரசேகர ராவை எப்படி தோக்கடிச்சிங்க? ரேவந்த் ரெட்டிங்கிற ஒருத்தர் வந்து நீ ரொம்ப கொள்ளடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு அகற்றப்பட வேண்டிய சக்தி அப்படின்னு எவ்வளோ தைரியமாக பேசினார். அதுதான் மக்கள்கிட்ட இம்பேக்ட். அந்த இம்பேக்டை கொண்டு வரணும். அந்த இம்பேக்டை கொண்டு வருவதற்கு இப்போ இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி முயற்சி செய்யவில்லைங்கிறதா கசப்பான உண்மை. நீங்கள் வேகமாக இறங்கணும் களத்தில். பிரதம வேட்பாளர் நாங்கள் சொல்ல மாட்டோம், அப்புறம் சொல்லலாம் அப்படின்னா ரைட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்க கால காலத்தில் பிரதம வேட்பாளரை சொல்லி மோடியா நானா, நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறேங்க, மோடி இந்த அளவுக்கு பண்ணிட்டாருங்க அப்படின்னு சொன்னால் அது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக ஒரு குடும்பம் ஒரு குடும்பம்ங்கிறாங்க. குடும்பத்தை பாருங்கள், ஜ அமித்ஷா பையனை பாருங்கள், நிதின் கட்கரி பையனை பாருங்கள், சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தனை குடும்பம், ஒரு குடும்பம் ஒரு குடும்பம்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த தேசத்துக்காக எவ்வளோ பாடுபட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லி முன்னிறுத்தினால் ஒழிய இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. மறுபடியும் சொல்கிறோம், நம்ம வந்து யாரையும் வந்து வராது அப்படின்னா சொல்லலை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளவு அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் இறங்கி வர வேண்டும். அதுதான் உலகத்தினுடைய நியதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபியை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போத்தாது, அதற்கேற்ற மாதிரி நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிஜேபி இன்னைக்கு இந்தியாவில் மக்கள் விரும்புகிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக விரும்பல. ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இல்லை. ஆல்டர்னேட்டிவ் யார் தரா? நீங்கள் சும்மா சொல்லிங்க Hindi belt Hindi belt Hindi பெல்ட்டை பிஜேபி வந்து காங்கிரஸ் வந்து ஓரளவுக்கு ஓட்டுவாங்க இல்லையா, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்களா? ரெண்டு சீட்டு மூணு சீட்டாக வந்து அவங்க போயிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆல்டர்னேட்டிவ் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த இந்தியா கூட்டணி பேசிகிட்டே இருப்பாங்க, பா சண்டை போடுவாங்கப்பா அப்படி தானே சொல்கிறாங்க. வெளியில் போய் கேளுங்க, என்னங்க ஒரு கூட்டம் போட மாட்டாங்க, இவர் அவரை திட்டுறாரு, இவர் இவரை திட்டுறாரு, இந்த பேர் வரலாமா? ஒற்றுமையாக இருப்போம். இப்போ இந்த கடைசியாக கூட்டம் போட்டது நல்ல விஷயம். இதே போல் உடனடியாக டெல்லியில் ஆஃபீஸ் போட்டு வேக வேகமாக காரியங்களை நகர்த்தினால் ஒழிய பிஜேபியை வீழ்த்த முடியாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.